இன்றைய எபிசோடில் போட்டோகிராபரை ஷண்முகம் காப்பாற்றிய நிலையில் அதை பார்த்த சூடாமணி சந்தோஷப்படுகிறாள். நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகலப்பா என்று சந்தோஷமாக பேச, அதை பார்த்த அவன் கொல்ல வந்தவனே சாக கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு பீல் பண்ணுகிறான். பிறகு அவனை வீட்டிற்கு அழைத்து வர சிவபாலன் ஆகியோர் அடிக்க பாய தடுத்து நிறுத்திய ஷண்முகம், அவன் இப்படி வந்து நிற்கிறானா, அதுக்கு காரணம் உன் அப்பன்தான் என்று சொல்ல முத்துப்பாண்டி அதிர்ச்சி அடைகிறான். உன் அப்பா கொலைய பண்ணிட்டு எங்க அம்மா மேல பழிய போட்டு தப்பிச்சிட்டான் என்று சொல்ல, கொல்ல வந்தவன் உண்மை அறிந்து மன்னிப்பு கேட்கிறான். இதைத் தொடர்ந்து கல்யாணத்திற்கான ஏற்பாடுகள் நடக்க சூடாமணியை பெண்களும் வைகுண்டத்தை ஆண்களும் ஒன்று சேர்ந்து அலங்கரிக்கின்றனர். அடுத்து சூடாமணி வைகுண்டத்தை உட்கார வைத்து சாப்பாடு பரிமாற மாமா முறை பையன்தான் உட்காரணும் என்று சொல்ல, முத்துப்பாண்டி உட்காரலைனா என்ன நான் உட்கார்றேன் என்று சிவபாலன் உட்காரப் போகிறான். அப்போது எங்கிருந்தோ வந்த சௌந்தரபாண்டி சிவபாலனை எட்டி உதைத்துவிட்டு உட்கார அனைவரும் அவனை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். மச்சான், பக்கத்துல நான் தானே உட்காரணும், என் தங்கச்சிக்குத்தான அறுபத்துவது கல்யாணம், நான் இருக்காம போயிடுவேனா, அதான் தப்பித்து வந்தேன் என்று சொல்ல அனைவரும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.